பிராடு தனம் செய்து தான் இந்தியா வெற்றி பெறுகிறது. இதெல்லாம் ஒரு பொழப்பா? பொங்கி எழுந்த பாகிஸ்தான் வீரர். வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் உச்சக்கட்டத்தை தொட்டுள்ள ICC 2024 T20 உலகக்கோப்பையில் இந்திய Cricket அணி செமிஃபைனலுக்கு தகுதி பெற்றுள்ளது. இத்தொடரில் லீக் சுற்றில் அயர்லாந்து, பாகிஸ்தான், அமெரிக்காவின் தோற்கடிக்க இந்தியா சூப்பர் 8 சுற்றில் ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது. இதைத் தொடர்ந்து ஜூன் 27ஆம் தேதி இந்தியா தங்களுடைய செமிஃபைனல் போட்டியில் இங்கிலாந்து அணியை சந்திக்கிறது. முன்னதாக இந்த தொடரில் நம்பிக்கை நட்சத்திரம் ஜஸ்பிரீத் பும்ரா எதிரணிகளுக்கு சிம்ம சொப்பனமாக செயல்பட்டு இந்தியாவின் வெற்றிகளில் பங்காற்றி வருகிறார். குறிப்பாக பவர் பிளே, மிடில், டெத் ஆகிய அனைத்து வகையான ஓவர்களிலும் அசத்தும் அவர் தேவைப்படும் நேரத்தில் விக்கெட்டுகளை எடுத்து வெற்றியை பெற்றுக் கொடுத்து வருகிறார். அவருக்கு நிகராக இளம் இடது கை வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங்கும் இந்தியாவுக்கு கை கொடுத்து வருகிறார். குறிப்பாக இதுவரை 15 விக்கெட்டுகளை எடுத்துள்ள அவர் ஒரு T20 உலகக்கோப்பையில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த இந்திய வீரராக சாதனையும் படைத்துள்ளார். இந்த நிலையில் புதிய பந்தில் அர்ஷ்தீப் சிங்கிற்கு ஸ்விங் கிடைப்பதாக முன்னாள் பாகிஸ்தான் கேப்டன் இன்சமாம் உல் ஹக் தெரிவித்துள்ளார். நடப்பு T20 உலகக்கோப்பை தொடரில் இந்தியா ஆஸ்திரேலியா அணியில் மோதிக்கொண்ட போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் இந்திய பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் பந்தை சேதப்படுத்தியதாக பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் இன்சமாம் உல் ஹக் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த போட்டியில் அர்ஷ்தீப் சிங் முதல் ஓவரில் டேவிட் வார்னர் விக்கெட்டை கைப்பற்றினார். பின்பு ரோஹித் சர்மா இவரை 15வது ஓவருக்கு கொண்டு வந்தார். அங்கு மிக முக்கியமான மேத்யூ வேட் மற்றும் டிம் டேவிட் என 2 விக்கெட் கைப்பற்றினார். பந்து மிக நன்றாக தேய்ந்திருந்தால் மட்டுமே கிடைக்கக்கூடிய ரிவர்ஸ் ஸ்விங் இவருக்கு போட்டியில் 15வது ஓவரிலேயே கிடைத்தது. இதுதான் தற்பொழுது சர்ச்சையாக மாறியிருக்கிறது. பந்து இவ்வளவு சீக்கிரத்தில் ரிவர்ஸ் ஸ்விங் ஆகாது எனவும் இது குறித்து நடுவர்கள் கவனமாக இருந்து விசாரிக்க வேண்டும் என இன்சமாம் உல் ஹக் கூறியிருக்கிறார். அவர் இது பற்றி பாகிஸ்தானி டிவி எனும் தொலைக்காட்சியில் பேசியதாவது: அர்ஷ்தீப் சிங் 16வது ஓவரை வீசும்போது கூட அவருக்கு ரிவர்ஸ் ஸ்விங் கிடைக்கிறது. ஆனால் புதிய பந்தில் சீக்கிரமாக ரிவர்ஸ் ஸ்விங் ஆகுமா? அதாவது 12வது அல்லது 13வது ஓவரில் அவர் வீசும்போது பந்து ரிவர்ஸ் ஸ்விங்குக்கு தயாராக இருக்கிறது. எனவே அவர் என்ன செய்கிறார் என்பதை கண்டுபிடிக்க நடுவர்கள் தங்களை திறந்து வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை பாகிஸ்தான் பவுலர்கள் இதை செய்தால் பெரிய பிரச்சனை ஏற்படும். ரிவர்ஸ் ஸ்விங் என்ன என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அர்ஷ்தீப் 15வது ஓவரில் பந்தை ரிவர்ஸ் செய்தால் இதற்கு முன்பாக எதுவோ சீரியஸாக நடந்துள்ளது. தன்னுடைய ஆக்ஷன் காரணமாக பும்ரா அதை செய்யலாம். மேலும் சில பவுலர்கள் நன்றாக தயாராகி ஆக்ஷன், வேகம் ஆகியவற்றை கச்சிதமாக செயல்படுத்தும் போது அதை பெறுவார்கள். ஆனால் இது போன்றவற்றை கண்காணிக்க வேண்டும். பாகிஸ்தான் பந்துவீச்சாளர்கள் இப்படி செய்திருந்தால் உடனே இது குறித்து பேச்சு வந்திருக்கும். எங்களுக்கு பந்தை ரிவர்ஸ் ஸ்விங் செய்ய தெரியும். அர்ஷ்தீப் சிங் இவ்வளவு சீக்கிரத்தில் செய்கிறார் என்றால் பந்தை ஏதோ செய்திருக்கிறார்கள். இந்தியாவில் பும்ரா எங்களைப் போல ரிவர்ஸ் ஸ்விங் செய்யக்கூடியவர். ஆனால் சில பந்து வீச்சாளர்களுக்கு பந்து ரிவர்ஸ் ஸ்விங் ஆக வேண்டும் என்றால் பந்தை ஏதாவது சேதப்படுத்தினால் மட்டும்தான் ஆகும் என்று கூறினார். அதாவது அர்ஷ்தீப் சிங் ரிவர்ஸ் ஸ்விங் பெறுவதற்காக ஏதோ ஏமாற்று வேலை செய்வதாக அவர் விமர்சித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.